அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் கெட்டவன் நமக்கு கெடுதல் பண்ணுவான். ஆனால் அந்த கெட்டவனே போய் நல்லவங்க கூட சேர்ந்தா நல்லது பண்ணித்தான் ஆகணும். அப்படி யமன் கூட குபேரனாக மாறி உங்களுக்கு நல்லது செய்ய போகிறான். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 2025 கிடைக்கப் போகும் வரமும் வழியும் அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இதில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த மூல நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது கேது பகவான். தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது குரு பகவான். அந்த குரு இப்போ ரிஷபத்தில் இருக்கிறார். சரிங்களா? இப்போது இந்த குருவனுடைய வீட்டில், அதாவது மீன ராசியில் யார் இருக்கிறா? ராகு இருக்கிறாரு, சுக்கிரன் இருக்கிறார். அந்த மீன ராசிக்கு தான் சனி பகவான் மார்ச் 29 அடியெடுத்து வைப்பார், பெயர்ச்சி அடைஞ்சு போவார். ஆனால் இப்போது குருவுடைய நட்சத்திரம் புரட்டாதியில் பயணித்து கொண்டிருக்கிறார். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசியில் இருக்குது. அப்போது மீன ராசிக்குள்ள மார்ச் 29 நுழையக்கூடிய சனி பகவான் வேறு வழி இல்லை, அவர் வந்து புரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்தில் குருவுடைய ராசியில் உள் நுழைந்துதான் ஆக வேண்டும். அப்போது ஒரு அசுப கிரகம், பாவ கிரகம், சுபகிரகமான குருவுடைய நட்சத்திரத்தில் குருவுடைய வீட்டில் முள் நுழைகின்ற பொழுது வேறு வழி இல்லை, நல்லதை பண்ணியே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதில் தனுசு ராசி மூல நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும்? மூல நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது. கேது எங்கே இருக்கிறார்? கன்னியில் இருக்கிறார். சரிங்களா? அப்போது இந்த சனி பகவான் மீனராசிக்கு நுழையும் போது கேதுவனுடைய 7ஆம் பார்வையும் சனியினுடைய 7ஆம் பார்வை கேதுக்கும் கிடைக்கும். சரிங்களா? அந்த குரு உங்களுடைய தனுசுக்கு 6ல் இருக்கிறார். அப்போது என்னென்னலாம் செய்ய போகிறார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, குறிப்பாக இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு கர்மா முடியுது, பாவம், சாபம், பழி, அவமானம் இதெல்லாம் நீங்குது. சரிங்களா? உங்கள் மீது ஒரு சுமத்தப்பட்ட பழி நீங்கும். விபத்து அல்லது சிறைச்சாலை அல்லது அரசாங்க தண்டனை இல்லை வெறும் வம்பு வழக்கு பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்கோம், அதுலேருந்து விடுதலை அடைவீர்கள். உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி நீங்கும். அதே போல் உங்கள்கிட்ட இருக்க ஒரு குறை நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குறைகள் நீங்கும். அதனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரிங்களா? செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷங்கள் இருக்குது, அதனால் திருமணம் நடக்கலை, அந்த தோஷங்கள் நீங்கும். இதுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது உடல் ரீதியான பிரச்சனை, நோய் தீரும். நோய் பிரச்சனை தீர்றதுக்கு 100% வாய்ப்புண்டு. சரிங்களா? நோய் அழியும், பரம்பரை நோய், தீர்க்க முடியாத நோய் அழியும். அதே போல் தொழில் ரீதியான நன்மைகள் நடக்கும், தொழில் ரீதியான வரவு உண்டு. தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் சரியாகும். தொழிலில் அந்த துரோகிகள் எதிரிகள் விலகுவார்கள். தொழில் ரீதியான நன்மை கண்டிப்பான முறையில் ஏற்படும். இதுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனிவ 4ஆம் வீடு, தனுசுக்கு 4ஆம் வீடு மீனராசிலேருந்து இருக்க போகிறார். சரிங்களா? அப்போது கடன் பெற்றாத வீடு கட்டணும், வீடு வாங்கணும், கார் வண்டி வாங்கணும் போன்ற நிலைப்பாடுகள் ஏற்படும். படிப்புக்கேற்ற ஒரு வேலை கிடைக்க யோகம் உண்டு. படிக்கும்போதே பார்ட் டைம் job பார்க்குறதுக்கு யோகம் உண்டு.
சரிங்களா? இது போக முக்கியமான வரங்கள் என்றால் வேலைக்குண்டான வரம் கிடைக்கும், வேலையில் ப்ரமோஷன், வேலை வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மூன்றாவது வீடு, மனை, கார், வண்டி, வாகனம் யோகங்கள் கிடைக்கும். ஸோ இந்த மூன்றையும் அள்ளி கொடுப்பான் இந்த சனி பகவான். யார் தடுத்தாலும் கொடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா குரு நட்சத்திரத்தில் பயணிக்கிறனால இதெல்லாம் சுபமாக உங்களுக்கு முடியும். அப்போது மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திராதிபதி கேது 10ல் இருக்கிறார். அப்போ பண்ண வேண்டிய ஒரே விஷயம்னா, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை முடியும். அவங்களுக்கு ஒரு கல்யாணம் காட்சி, திருமணம் ஒன்றை செஞ்சு முடிக்கும். கூட பிறந்தவங்களுக்கு ஒரு திருமணம் பண்ணுற விஷயங்கள் முடியும். பெற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் செய்து முடிப்பீர்கள். இப்படி கடமைகள் முடியும். அதே போல் பழைய கணக்கு வழக்குகள் முடியும், வம்பு வழக்கு பிரச்சனைகள் முடியும். அப்போ நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கக்கூடாது, அதுதான் விஷயம். சரிங்களா? புதிதாக எந்த ஒரு பிரச்சனையும் ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. பழைய பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவடையும். ஸோ அதனால் தைரியமாக சந்தோஷமாக இருக்கலாம். மேலும் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. ஏன்னா நாளில் சனி போகிறதுனால வயிறு சம்பந்த கோளாறு பிரச்சனை மட்டும் வரும். அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துங்க. மற்றபடி பயப்பட வேண்டாம். சரிங்களா? மிக முக்கியமாக கோயில்களில் செய்யக்கூடிய அன்னதானத்தில் உங்களுடைய கைகரியம், உங்களுடைய உதவி, உங்களுடைய சேவை அங்கே இருந்தால் ரொம்ப நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.